வேகமா ஓடிக்கிட்டு இருக்க உலகத்துல நம்ம உடம்புக்கு ஆரோக்கியம் குடுக்கற மாதிரி கவுனி அரிசி வச்சு ஆப்பம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் பண்டைய காலங்களில் அரசருக்கு மட்டுமே வழங்கப்பட்டதா இந்த அரிசிக்கு ஒரு தனி வரலாறு இருக்குது அப்படிப்பட்ட கவுனி அரிசி வச்சு இன்னைக்கு ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஆப்பம் பண்றதுக்கு ஒரு கப் கவுனி அரிசி எடுத்திருக்கிறேன் கவுனி அரிசியோடவே ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கிறேன் இதோடவே அரை டீஸ்பூன் வெண்ணய சேர்த்து இதை நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊத்தி ஏழுல இருந்து எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க அரிசி இந்தளவு ஊர்னதுக்கப்புறமா இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு சின்ன இளநீர் எடுத்துருக்குறேன் இளநீர் இதெல்லாம் தேங்காய் தண்ணி இருந்தாலும் எடுத்துக்கலாம் இங்கே ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் சாதம் முக்கால் கப் துருவனை தேங்காய் ஊற வச்சுருக்க அரிசி இதோடவே இளநீரும் சேர்த்துக்கோங்க அரைக்கும் போது நம்ம ஊற வச்சிருக்க தண்ணியே சேர்த்து இந்தளவுக்கு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க இப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு புளிக்க வச்சிடலாம் ஒரு ஆறு இருந்து நேரத்தில் புளிச்சிரும் அதே மாதிரி கொஞ்சம் ஆப்பத்துக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க நல்லா இந்த அளவுக்கு அப்புறமா கலந்து எடுத்துட்டு ஆப்பக்கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி மாவு ஊற்றி நல்லா சுத்தி எடுத்து மூடி வச்சு வேக வச்சு எடுத்திங்கன்னா ரொம்பவே அருமையான கவுனி அரிசி ஆப்பம் தயாராயிரும் இது பாத்தீங்கன்னா குருமாவோட சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும் அதே நேரத்தில் தேங்காய் பாலில் வெள்ளம் சேர்த்து சாப்பிடறதுக்கும் அருமையா இருக்கும் நான் இதோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு முட்டை வெள்ளை குரு தான் ரெடி பண்ணிருக்கேன் இதோட வீடியோ வேணா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க வரப்போற பதிவுகளில் கண்டிப்பா போடுறேன் இந்த ரெசிபி பண்ணுங்க நன்றி வணக்கம்